வணக்கம் விவர்ஸ். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே கள்ளிமந்தயம் பக்கத்தில் கரையான்பட்டி என்ற கிராமத்தில் தான் இருக்குது. இது கிராமத்து சாலைங்க, பஸ் ரூட்டு தான். பஸ் ரூட்லேருந்து இந்த ரோட் பேஸ் வந்து சுமார் ஒரு முந்நூறு அடி வருங்க. ரோட் பேஸ் அங்கே வரைக்கும் அந்த பாருங்கள், அங்கே வரைக்குமே நல்ல ரோட் பேஸ் கிடைக்கும். அந்த போஸ்ட் மரம் தெரியுது பாருங்க, அங்கே வரைக்கும் இருக்குது. அப்படியே இந்த முருங்கை வெட்டி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இது பாதை. ரெண்டு பேர்த்துக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கு பொது பாதை. இந்த முருங்கை வந்து அண்ணனது விற்பனைக்கு வர்றதுனால இந்த முருங்கையெல்லாம் ப வெட்டி இப்படி போட்டிருக்காங்க. திரும்ப இது விவசாயம் பண்ணக்கூடிய நிலம்தான். நல்ல மண், செவல் மண்ணுங்க. மண்ணெல்லாம் குறை சொல்ல முடியாது, நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண். பக்கத்தில் அந்த அங்கிட்டு தென்னந்தோப்பு இருக்கு பாருங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா காய் கொலை கொலையாக பிடிச்சிருக்குங்க. முருங்கை எப்படியே விட்டாலும் நல்லா தலையுங்க. இந்த இடம் வந்து அண்ணனோட இடம். இந்த ஒரு சாலை தெரியுது பார்த்தீங்களா, இந்த சாலை அவருக்கு. இந்த சோளப்பயிரும் அவரு தான்.
போட்டுக்கலாங்கிற மாதிரி. ஏன்னா எங்க பிசினஸ் எல்லாம் வேற.
இவரோட பங்கு இன்னும் ஒரு இருபது சென்ட் துண்டாக இருக்குது. அது தம்பியோட பங்கு ஒட்டி இருக்குது. அதில் அவருக்கு தென்னை மரம் அந்த இந்த ஓரத்தில் இருக்குது. இது தம்பியோட பங்கு. இது ஒரு சாலை. இந்த வீடு அவருக்கு, தம்பிக்கு. இது கிணத்துக்கு அருகாமையில் அலைஞ்சு அமைஞ்சிருக்கு. இடமெல்லாம் பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு நல்லா. இது மோட்டார் ரூம்பு. மோட்டார் ரூமில் இருந்த கேணி, தொட்டி, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை காமிக்கிறேன் பாருங்கள். மேலே தான் கிடக்குது, ஒரு இருபது அடி இருக்கும். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
கொஞ்சம் பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு, கடல் தண்ணி மாரி இருக்குது. போர்வெல்லும் இருக்குது. இந்த தென்னை மரம் வந்து தம்பிக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் அந்த பார்த்தீங்களா, அங்கே தெற்க ஒரு வேப்ப மரம் தெரியுது பார்த்தீங்களா? கிழக்கு பக்கமாக அங்கிட்டு ஒரு முருங்கை இருக்குது பாருங்க. அந்த முருங்கையிலேருந்து அப்படியே எல் ஷேப்பில் போயிடும் தம்பியோட பாகம். மொத்தம் ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் இருபது சென்ட் ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் ஒரு ஆளுக்கு. மொத்தம் வந்து நாலு ஏக்கர் நாற்பது சென்ட். இந்த நிலம் வந்து விற்பனைக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை காசு பத்தாதவங்க அண்ணனதோ தம்பிதோ சேர்ந்து ஏதோ ஒன்று வாங்கிக்கலாம். ஒருத்தரே வாங்கிட்டா நல்லா விசேஷமாக இருக்கும். ரெண்டு பேர் வாங்கினாங்கன்னாக்கா வெளியூர்காரங்களாக இருந்தால் கொஞ்சம் அது இவங்க அண்ணன்.